முக்கூடல் வியாபாரி. சந்தைக்கு வந்தையில டாப்பு காளைகள்.
ஆமாம், ஒட்டாங்காலை.
ஒட்டாங்காளையா? பூர்ணி காளை.
ஆமாம், பல் சேர்ந்துட்டு நல்லா விரும்புவாங்க. இது சூப்பராக போகும்.
எவ்வளோ சொல்லுதீங்க? சொல்லுத விலை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
ஒ ஒன்றரை சொல் தானே. ஆமாம், ஒன்று பத்து ரூபா கேட்டிருக்காங்க.
எவ்வளோனா கொடுக்கலாம்?
ஒன்று முப்பதுனா கொடுத்துடலாம்.
பெரிய சைஸ் மாடு. உயரம் எவ்வளோ உயரம்? உங்க உயரத்தை தாண்டதா?
உயரம் ஆமாம்,
ஆறு அடிக்கு தனியா வண்டி செய்யணும் போலுங்க. எப்படி இருக்கு குணத்துக்கெல்லாம்? எப்படி இருக்கு? பச்சை பிள்ளையா
உடம்பெல்லாம் அருமையாக இருக்கும். வண்டி வளவுக்கெல்லாம் நல்லா இருக்கும். ஆ வாங்க, யாருனாலும் கட்டலாம்.
லைட்டா தடை விடுங்க பார்ப்போம். ஒன்றும் இல்லையா? யாருனாலும் வீட்டில் ஒத்து கட்டலாமா? வேகம் உண்டு.
ஏய்
ஏய் நல்ல காளைங்க ஜம்முன்னு இருக்கு.
ஏய் கிடைக்காது, இப்படி பொருள் கிடைக்காது.
இடத்துல கிடைக்கா இல்ல?
பல்லுல சுத்தம் நல்லா இருக்கு, கிடைக்காது.
இதுக்கெல்லாம் போனோம்னா கிருஷ்ணகிரி ஒசூர்ல போனோம்.
ஆமாம், அங்கே போனால் ஒன்றரை லட்சத்துக்கு குறைஞ்சி தரமாட்டான். வண்டி உழவு மரம் எல்லாத்துக்கும் அடிக்கலாம்.
நல்ல பொருள்.
நல்ல பொருள்.
சுழிலாம் எப்படி இருக்கு? சுழி பொருத்தம் பொருத்தம் நல்லா இருக்கு.
சுழிலாம் சுத்தம், அமைப்பு நூலும் இருக்கும்.
அமைப்பு
மாடு இலை மாடுலாம்.
குணத்துல தங்கம்.
ஆமாம், இலை மாடு.
வாங்கினா நீ எவ்வளோ நாள் வச்சுக்கலாம் ஓரளவு?
இது கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் வச்சுக்கலாம்.
சரி, நம்ம சப்ஸ்கிரைப் வேற ஃபோன் பண்ணி கேட்காங்க, எவ்வளோனா கொடுப்பீங்க?
ஒன்று முப்பதுனா கொடுத்துடலாம். எழுபத்தி ரெண்டு சைபர் சைபர் எழுபத்தொன்று ஐம்பத்தஞ்சு அறுபத்தி மூணு.
விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி ஒன்றியம் சொக்கநேந்தல் கிராமம்.
ஆ வியாபாரியா விவசாயியா?
விவசாயி.
ஆ, எப்படி மேலப்பாளையம் சந்தையை தெரிஞ்சுக்கிட்டீங்க?
மேலப்பாளையம் சந்தை உங்களுடைய யூடியூப்பை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டான். உங்களுடைய அணுகுமுறையும் பேச்சு தோரணைக்காக தான் இங்கே வந்தான். பார்த்துட்டு போகலான்னு வந்தான். நல்லா இருந்துச்சு, மனசுக்கு பிடிச்சிருந்துச்சு.
மனசு பிடிச்சிருந்தா?
கடைசி நேரத்தில் அமைஞ்சிச்சு, வாங்கிட்டான்.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க மொத்தம்?
இப்போ ஒரு எட்டு மாடு வாங்கியிருக்கோம்.
எட்டு மாடு. எங்க வியாபாரத்துக்கா இல்லை வீட்டுக்கு தானா?
ஆமாம், எல்லாம் ஒரு நாலு பேர் சேர்ந்து வந்தோம்.
ஓ, ஆளுக்கு ரெண்டு மாடு அப்படியே.
ஆமாம், எல்லாமே உறவு முறை ஆண்டு.
ஆ, இது எத்தனை மாசம் கண்ணுக்குட்டிகள்? இது
இது வந்து ஒரு எட்டு மாதம் கண்டு சொன்னது முப்பது ரூபா சொன்னாங்க.
ரெண்டு சேத்தா கடைசியில்.
ரெண்டு சேர்த்து இருபத் இருபத்தி ஏழு ஐநூறு முடிச்சிருக்கும். பரவாயில்ல, ஒரு ஆயிரம் ரூபா அதிகம் தான் இருந்தாலும் பரவாயில்ல, பிடிச்சிச்சு வாங்கியாச்சு.
தமிழ்நாட்டில் மற்ற சந்தைகள் இதோட விலை கூடுதல் தானே இருக்கும் இல்லையா?
மற்ற சந்தை கூட நம்ம சந்தை பெரிய சந்தை நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. வெரைட்டி எப்படி இருக்கு? வரத்து எப்படி இருக்கு?
வரத்து என்ன சொல்றது, ஆங்கிலத்தை சொன்னால் கலெக்ஷன் அதிகம், பிடிச்ச பொருளை வாங்கிக்கிறலாம்.
உங்களுக்கும் மேலப்பாளையம் சந்தைக்கு எவ்வளவு தூரம் உங்க ஊரு?
எங்களுக்கு நூற்றி நாற்பது நூற்றி முப்பது கிலோமீட்டர் வரும்.
ஏப்பா அவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கீங்க. எந்த மாவட்டம்
ஆமாம், அவ்வளோ தூரத்துக்கு வரும். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகா.
உங்களுக்கு? அங்கோடி சந்தைகள்லாம் உண்டுல்ல?
சந்தைகள் இருக்குது, இருந்தாலும் இவ்வளோ க கலெக்ஷன் வர்றதில்லை.
ஓ, நிறைய வரத்து இருக்கு.
வரத்து இங்கே அதிகம்.
சந்தங்கமச்சில ரொம்ப கவனமா வாங்கணுமாங்க. பார்த்து வாங்குனீங்களா?
ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கெல்லாம் இங்கே வந்துட்டோம் நைட்டு.
நேற்று நைட்டு காலையில மூணு மணி தானே சந்தையை திறப்பாங்க.
ஆமாம் ஆமாம், நாங்கள் வந்து வெயிட் பண்ணோம். அப்புறம் அங்கே டீ சாப்பிட்றதுக்கு ஜங்ஷன் போனோம். வெயிலுக்கு தாக்கு பிடிக்கும்.
தாக்கு பிடிக்கும். இது நல்லா பெருசா வச்சிருச்சு. கரவெல்லாம் எவ்வளவு வாய்ப்பு இருக்கும் அண்ணாஜி?
ஆமாம், அது சிந்து, இது கச்சப்பு. சிந்துல இது நம்ம தரை நம்ம பூமிக்கு சேர்ந்து எதை சொல்ல நம்ம தட்பவெப்பநிலைக்கு சரியாக வரும். இது கொஞ்சம் கச்சப்பு, இது கொஞ்சம் நல்லா பக்குவமாக பார்க்கணும்.
சிந்தூரா மனிதன் ஒரு ஒன்பது மணி ஆகுது, ஒன்றும் இழப்பு இல்லையா? என்ன இழப்பு இல்லை, நல்லா இருக்குது.
ஒன்றும் இழப்பு இல்லை, இழப்பு நல்லா இருக்கும்.
அளையவண்டிபுரம் கேசம்புத்தூர்,
கன்னியாகுமரி மாவட்டம்.
கன்னியாகுமரி மாவட்டம்.
அழகான ஹெச்எஃப்.
ஆமாம், அது கொம்பு இல்லாதது. சிறப்பு வேணா பால் கொஞ்சம் கூடுதல் இருக்கும்.
நான் எவ்வளோ இருக்கும் அண்ணாச்சி பால் இதுல?
அதனால் மூணு நாலு இருக்கான்னு இல்லை, ஏழு இருக்கான்னு எதிர்பார்க்கலாம்.
ஏழு எதிர்பார்க்கலாம்.
மூணாவது இத்தனை சொல்லுவாங்க.
விவசாயி உங்க சொந்த யூஸ் வாங்கிட்டு போறீங்க.
சொந்தம் ஆரம்ப விலை முப்பத்தஞ்சு, முப்பத்தி மூணு ஒன்று முடிஞ்சு.
ரெண்டாயிரம் ரூபா தான் குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்,
அண்ணா செனமாடம்
சினையா இருக்காது, எல்லாம் ஒன்றும் டெஸ்ட் பார்க்கல.
ஹெச்எப்னா செனை பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாங்களா?
ஆமாம்.
செக் பண்ணி பார்த்தீங்களா? செனை பண்ணலையா?
இல்லை இல்லை, பார்க்கல. எங்கள் ஊரில் நாலு ஏன்னா நாலு கிடக்கு.
நாலு மாடு வளர்ப்பு உண்மையில லாபத்தில் போதா அண்ணாச்சி இப்போ?
ஆமாம், எங்களை ஊர் பால் விலை கொடுக்குது.
ஆ, எவ்வளோ அண்ணாச்சி ஒரு லிட்டர் பால் உங்க ஊர்ல?
அறுபது ரூபாய்க்கு கொடுக்குது.
சூப்பர். ஐம்பது ரூபா அறுபது ரூபா வித்தா லாபம்.
வீட்டுக்கு.
வீடு வீடா கொடுத்துருவீங்களா?
ஆமாம், வீடு வீடா.
ஆ, இந்த ஹெச்எஃப் மாடு வந்து கொஞ்சம் தண்ணி மேல இருக்கும்பாங்க இல்லையா?
கிடையாது, அதெல்லாம் சும்மா சொல்லு.
ஆ, கொஞ்சம் தீவனம் நல்லா.
தீவனத்தில் வந்து வந்து நம்ம பண்ணையெல்லாம் வந்து செப்பு வந்து தண்ணி மாதிரி தான் இருக்கும். ஏன்னா குச்சி குச்சி புண்ணாக்கு கொடுக்கணும், நாங்கள் எல்லா புண்ணாக்கு கொடுப்போம்.
நீங்க ம், பண்ணைக்கு கொடுக்க மாட்டீங்க?
இல்லை இல்லை, பண்ணை பால் குடிக்க கிடையாது. ஏன்
ஓகே. எத்தனை லிட்டர் பால் அடிக்கீங்க உங்க ஊர்ல? எத்தனை லிட்டர் போகுது?
எங்கள் ஊரில் இப்போ வந்து ஒரு முப்பது லிட்டர் பால் கொடுக்கும் ஒரு நாள்.
ஓகே, மூவாயிரம் பதினெட்டு.
ஆமாம், சம்பளம் கிடையாது.
ஏதோ கு- சம்பளம் கிடைக்கும். சென்னை எப்படி இருக்கு அண்ணாச்சி மேலப்பாளைய சந்தை நிலவரம்?
சந்தை விலை விலை ஓவர் கூடுதல்.
விலை விலை கூடுதலோ? ஆ, இதெல்லாம் எவ்வளவு காணும் போங்க?
இது மாடு நிறைய வந்திருந்த நேரம் இதெல்லாம் வந்து ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்பது ரூபாய்.
ஒரு அஞ்சு ஐயாயிரம் ரூபா கூட.
ஆமாம்,
ஆ, அந்த மாடு எவ்வளோ அது?
அது இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழுனா கொம்பு இல்லாத மாடு.
கொம்பு இல்லாமல்.
அது பால் எவ்வளோ இருக்கும்?
அது பால் அவாளி சொல்லி வந்து எட்டு லிட்ரு, நம்ம ஒரு அஞ்சு லிட்டரா கிடைக்கும்.
உங்க கணிப்பு
மூணு லிட்டர் மூணு லிட்டரை கணக்கு பண்ண கூடாது.
மூணு ரெண்டு. ஆனால் பத்து லிட்டர் பதினஞ்சு லிட்டர் மாடெல்லாம் இப்போ சொல்றாங்க. நீங்க அஞ்சு லிட்டர்லாம் வாங்கி ஜெயிக்க முடியுமா?
ஜெயிக்கலாம், கூடும். எங்கள் ஏரியா கொஞ்சம் கூடும். எங்கள் ஏரியா தணுப்பு ஏரியா, கேரளா சைடு.
ஓஹோ, கூலிங், அதனால பால் கூடும்.
ஆமாம், கூலிங். ஆமாம்.
தூத்துக்குடி வியாபாரி. அருமையான மாடு, கண்டுக்குட்டி.
கண்டி வண்டி போட்ட கண்டி.
சந்தைக்கந்தையில டாப்பா?
ஆமாண்ணே.
ஓகே. எவ்வளோ பால் இருக்கு அண்ணாச்சி பாலுனா?
பால் ஒரு பன்னெண்டு லிட்டர் இருக்குண்ணே.
ஆறு ஆறு பன்னெண்டு.
ஆறு ஆறு பன்னெண்டு நம்பி வாங்கலாம்.
நம்பி வாங்கலாமா? எவ்வளோ சொல்லுவீங்க? சொல்லுத விலை?
நாற்பது ரூபா சொன்னேன்.
ஆ
முப்பத்தி மூணு ரூபா வரைக்கும் கேட்டுட்டு இருக்காங்க.
ஓகே.
ஒரு முப்பத்தஞ்சு ரூபா இருந்தால் கொடுத்துட்றேன்.
நம்ம சப்ஸ்கிரைபருக்கு யாராவது அனுசரிச்சு கொடுக்கலாமா?
கொடுக்கலாம்.
ஆ, மாட்டை பற்றி சொல்ல, வேற என்ன சிறப்பு மாட்டில்?
இது ஜெர்சி கிராஸு.
வெயிலுக்கு எப்படி இருக்கும்?
வெயில் அது வாட்டி நம்ம காட்டில் நல்லா பெய்யும்.
ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மேய்ச்சல் நல்லா இருக்குமா?
ஒன்றும் பிரச்சனை, மேய்ச்சல் நல்லா இருக்கும்.
நல்ல பருவட்டு மாடு. கம்ப்ளைண்ட் ஒன்றும் இல்லையா மாடு?
ஓ, அதில் இல்லை, ஒரு காம்பு கண்டி குடிச்சிட்டு அது காம்பெலாம் பால் நல்லா வரும்.
காம்பு கம்பெல்லாம் அப்படியா? தூரிலாம் ஜம்முன்னு இருக்கா?
இந்த ஒன் போல இருக்கும். ஏன்னா ப பன்னெண்டு லிட்டர் தெளிவாக இருக்கும். பன்னெண்டு வச்சா ஒரு ரெண்டு லிட்டர் வச்சா பத்து லிட்டர் தெளிவாக இருக்கும்.
சுழி கிளிலாம் எப்படி இருக்குது?
சுழிலாம் சுத்தமாக இருக்கும்.
ஆ, எத்தனாவது ஈத்து மாடு இது?
மாடு மூணாயிரத்து.
ஆ, பால் தரலாம் நல்லா இருக்குதா?
பால் ரொம்ப நல்லா கொடி நல்லா அடக்குதுல.
ஜம்முன்னு இருக்குதுண்ணே.
ஆமாம்,
பொட்டை கண்டுட்டிலாம் கண்டுட்டி பிறந்து எவ்வளோ நாள் இருக்கும்?
கண்டிப்பாக ஒரு மாதம் இருக்கும்.
அது ஒரு அஞ்சாறு மாதம் நல்லா கறந்துக்கலாம்.
கறந்துக்கலாம்.
உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லுங்களேன்.
எண்பது ஐம்பத்தாறு எழுவத்தொன்று எழுவத்தஞ்சி ஐம்பத்தொன்று.
அட்ரஸ்ஸு?
தூத்துக்குடி.
கொம்புல என்ன கொம்பு அடைச்சது?
கொம்பை நல்லா கிளி கொம்பு.
கொம்பு. இது எப்படி பட்டிக்காட்டில் வாங்கின மாட்டேதானே?
ஆமாம், படிக்கட்டில் மாடு.
எத்தனை கொண்டு வந்தீங்க? எத்தனை வித்துச்சு இன்னைக்கு?
அஞ்சு மாடு ஒன்று தான், நாலு வச்சு ஒன்று நிற்கி.
இது ஏன் இன்னைக்கு லேட் ஆயிட்டு, என்ன காரணம்?
இது கொஞ்சம் பெரிய மாடு, பண்ணைக்கு ஏற்ற மாடு, பண்ணைக்காரன் தான் வாங்கணும். சந்தை குடிக்காட்டில் யாரும் வாங்க மாட்டாங்க. பண்ணைக்கு ஏற்ற மாடு.
விற்பனைக்கு தான் இருக்குது. நல்ல ரகம் தானா?
நல்ல
ஓகே. இதெல்லாம் பெருசாச்சுன்னா பால் எவ்வளவு கொடுக்கும்?
இருபது லிட்டரு. இருபது.
இ- உண்மையிலே இருபது கறக்குமா? கறக்கும். அப்ப நல்ல ரகம்னா வித்துருக்கணுமே. எவ்வளவு கேட்காங்க அண்ணாச்சி?
அதாவது இதோடைய சாதி வந்து கெச்சப்பு சாதி, கருப்பு வெள்ளை மர.
ஆ சொல்லு சொல்லு. ஆ ஆ.
நாங்கள் பதினேழாயிரம் விலை சொன்னோம், அவங்க பதினாலாயிரத்துக்கு கேட்காங்க.
ம் ஆ
அதனால கொடுக்காம ஊருக்கு திருப்பி கொண்டு போகிறோம். அடுத்த வாரம் வந்து நல்ல விலைக்கு விற்போம்.
அப்படியா?
இது பெரிய மாடானா இருபது லிட்டரு கறக்கும், ஒரு லட்சம் ரூபாய்க்கு விற்கும். வெயிலுக்கெல்லாம் வெயிலுக்கு மழைக்கெல்லாம் இழைக்காது, நல்லா இருக்கும்,
இப்போ கண்ணுக்குட்டிலேருந்து வளர்த்தாச்சுன்னா நம்ம இடத்துக்கு செட் ஆயிரும்ண்ணே.
செட் ஆயிரும். இது நல்லா வர்க்கமான மாடு, ஜாதி மாடு.
எவ்வளோனா கொடுக்கலாம் கடைசியா? நம்ம சப்ஸ்கிரைபர்
கடைசியாக பதினஞ்சாயிரம்னா கொடுத்துருவோம்.
பதினஞ்சாயிரம் எதிர்பார்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம். சாத்தூர் தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு இருபத்தெட்டு இருபத்தஞ்சி பதிமூணு.
ம் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு அனுசரிச்சு கொடுக்கணும்.
ஆ கொடுத்துருவோம்.
நாளைக்கே வித்துரும். எத்தனை மாசம் கண்ணுக்குட்டி என்னாச்சு? கண்ணுக்குட்டினா
இது வந்து கரெக்டாக பதினஞ்சு மாதம் ஆகுது.
ஒரு வருஷம் தாண்டிட்டோம்.
ஆ
இன்னும் பருவத்து வரைக்கும் இன்னும் எவ்வளவு நாள் ஆகும்?
இன்னும் ஒரு ஆறு மாதம் ஆகும்.
இது தாயெல்லாம் நல்ல கறந்தது தானே, கறவையெல்லாம்
இருபது லிட்டரு கறந்த மாடு. காய் இதே கலர் தான், இருபது லிட்டரு கறந்த மாடு.
வெயிலுக்கு கொஞ்சம் இதா இருக்குமாண்ணா? இது கிடாரி கண்ணுக்குட்டி பெட்டை வாங்கினவங்களும் லாபம் தானா?
அதெல்லாம் இழைக்காது. ஆமாம், நல்ல லாபம், நல்ல லாபம். வளர்த்தாங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய்க்கு போவோம்.
மேலப்பாளைய வியாபாரி தான்.
மேலப்பாளையம் வியாபாரி தான்.
அருமையான மாடு.
ஆமாம், ஜெர்சி மாடு இது. பால் காலைல ஒரு அஞ்சு இருக்கும்.
அஞ்சு அஞ்சு இருக்குமா?
ஆமாம், நான் முப்பத்தி மூணு ரூபா சொல்ல, இருபத்தி ஏழு கேட்காங்க.
முப்பது ரூபா தாண்டணுமா?
ஆமாம், குணம் நல்ல மாடு, நல்ல குணம்.
ஓகே. குணத்துக்கு எப்படி இருக்கு? குணம் நல்ல குணமா? சுழி கிளியெல்லாம் எப்படி இருக்கு?
சுழி கிளி எதுவுமே கிடையாது, சுத்தமான மாடு. இந்த மாட்டு சிறப்பு தண்ணி தீவனம் குடிக்க நல்ல மாடு, வெயிலுக்கு இழைக்காது.
சிறப்பு.
உலக சந்தையில மற்ற சந்தையோட இந்த சந்தை விலை கம்மி. ஆமாம், மாடு வரத்து அதிகம்.
நிறைய வெரைட்டி. மணி ஒன்பது ரூபா ஆயிட்டுனா பத்து மணி ஆயிட்டு எப்படி வேணுமா?
ஆமாம், எல்லா வெரைட்டியும் இருக்கு. எல்லா ஜாதி மாடு வாங்கலாம்.
பெரிய மாடுலாம் வருது அண்ணாச்சிப்பா.
எப்படி எல்லா பெரிய மாடு வருது, எருமை எல்லாமே வருது.
இது சென மாடா இல்லைன்னா பால் மாடா?
இல்லை, பால் இளஞ்சனையா இருக்கு.
இப்ப காம்பு காம்பெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
காமெலாம் நல்லா இருக்கும், நம்பி வாங்கலாம்.
நம்பி வாங்கலாமா?
மேலே பிள்ளைத்த நம்பி வரலாம்.
நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எவ்வளோனா கொடுப்பீங்க?
ஒரு இருபத்தொம்போதுனா கொடுத்துடலாம்.
நம்பர் சொல்லுங்க அண்ணாச்சி.
தொண்ணூறு நாற்பத்தேழு எண்பத்தஞ்சு முப்பத்தாறு சைபர் எட்டு. கம்மியான ரேட்டில் நல்ல கறப்பு, Cheap and best.
Cheap and best. மடி சதுரத்துக்கு சதுரம்லாம் எடுத்திருக்கு, ஜம்முன்னு இருக்கு.
ஆ ஆமாம், நல்ல சதுர மாடு, சிரட்டை மாடு மாதிரி கறக்க கறக்க பாலாக வரும்.
என்ன ரகம் அண்ணாச்சி? ரகம் சொன்னா எது?
இது ஜெர்சி கிராஸ்.
இது இடையாள் பக்கத்துலேருந்து வரோம்.
தென்காசி மாவட்டமா?
ஆமாம்
அருமையான ஹெச்எஃப் கிராஸா?
ஆமாம், கிராஸு.
எத்தனாவது ஈத்து?
இது ரெண்டாயிரத்து.
இப்ப சென மாடா பால் மாடா?
சென மாடு, சென மாடு எட்டு மாதம் செனை.
வயிறு எதிர்பார்த்த மாதிரி இல்லையா?
வயிறு அப்படி தான் கிடக்க மறுபடியும் வந்து முப்பத்தஞ்சு சொன்னாங்க, முப்பத்தி ரெண்டு கொடுத்துருக்கு.
வந்துரும். ஆ முப்பத்தி ரெண்டு. எவ்வளோனா கொடுப்பீங்க?
இது முப்பத்தஞ்சுனா கொடுத்துடலாம்.
பால் எவ்வளோ இருக்கும்
பால் ஆறு ஏழு லிட்டர்
ஒரு வேளைக்கு? ஆறு ஆறு பன்னெண்டு வருமா?
வரும்.
நம்ம ஏரியா வெயிலுக்கெல்லாம் வெயில் பிரச்சனை இல்லை.
வெயிலுக்கெல்லாம் நல்லாயிருக்கும்.
மணி ஒரு ஒன்பதாவது.
ம் ஆமாம், பல்லு சேரல இன்னும்.
என்ன குணத்துக்கு நல்லா இருக்கா?
ஆ, சந்தை சூடாக தான் இருக்கு.
எப்படி இருக்கு சந்தை நிலவரம்? பத்தமடை. இது எந்த ஊருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க இந்த மாடு?
இது மாடு இப்போ நான் வாங்கியிருக்கேன், வியாபாரத்துக்கு வாங்கியிருக்கேன்.
ஓ, யாரும் கேட்டாலும் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
பால் எவ்வளவு இருக்கும்?
ரெண்டு வேலையும் ஒரு ஏழு லிட்டர் இருக்குன்னா சரி, ஒரு ஆறு லிட்டர் ஓடும் கூடாது. போனால் நல்லா இருக்கு.
என்ன ரகம் அண்ணாச்சி? ரகம் சொன்னா
இது கிராஸ் விட்டு
ஓகே. நம்ம ஏரியாவுக்கு எப்படி இருக்கும் கிராஸ் விட்டு?
இது நல்லா இருக்குங்களா? காடு.
மேய்ச்சல் நல்லா இருக்குமா?
ஆமாம், இருபத்தி ஏழாயிரம் ரூபா சொன்னான்.
ஆ
வாங்கினது பத்தொம்பதாயிரம் வாங்கியாச்சு.
பத்தொன்பது. எவ்வளோனா கொடுப்பீங்க யாராவது கேட்டாங்கன்னா இதை பார்த்துட்டு?
எனதே ஒரு தொட்டைக்கு செலவு போக ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கிடைச்சா கொடுக்க வேண்டியதான்.
போக்குவரத்து ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரம்னா இது வாங்கிட்டு போனா நல்ல லாபம் தானே? நல்ல மாடு தானே?
எனதே கிடாரி மாடல, நாலு பல்லு கிடாரி, அதனால தான் தலையத்து கிடாரி.
ஓ, ஏழை மாடு. எத்தனாவது ஈத்தப்போ? தலையீத்து. இப்போ சென்னையா இருக்கும்? இப்போ நிறம் சென்னையா?
சரி, ஆ நிறைச்சேன். எனதே ஒரு ஆயிரம் ரூபா கிடைச்சாலும் கொடுத்துட வேண்டியதான்.
சொக்கனந்தல்ல வந்தோம்.
எந்த ஊர் பக்கம் இருக்குது?
காரியாபட்டி பக்கம்.
விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர்.
ஓகே. உங்களுக்கு அவங்களோட சந்தைகள்லாம் உண்டு இல்லை? பெரிய சந்தைகள்
இருக்கு. இங்கே கொஞ்சம் நல்லா இருக்கும்னு வந்தோம்.
நிறைய வெரைட்டி நிறைய வருது.
நிறையா வெரைட்டி. ஆமாம், சுமாராக.
ஆ, மேலப்பாளையம் சந்தைக்கு இது எத்தனை டைம் வரீங்க?
இது புது போத்தேன் ஃபஸ்ட் டைம்.
புதுசா இதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்குங்க. ஏ மாடுகள்லாம் எப்படி இருக்கு? மற்றவங்களும் வாங்கலாமா?
வாங்கலாம், விலையெல்லாம் பரவாயில்ல.
விலைலாம் எப்படி இருக்குது? நியாயமான விலை தான்.
நியாயமான விலை.
ஆனால் சந்தையில பார்த்து வாங்கணும், அதான் ரொம்ப முக்கியம்.
சந்தையில் பார்த்து வாங்க. ஆமாம்.
ஏமாந்துடக்கூடாது.
ஆ,
மூணாயிரத்து மாடு பால் எவ்வளோ இருக்கும் அண்ணாச்சி? பால்னா அஞ்சு அஞ்சு பத்து சொல்லியிருக்காங்க.
பத்து லிட்டர் இருக்கும். ஆமாம், வெயிலுக்கு நல்லா தான் இருக்கும்.
உங்க கணிப்பு? ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாடு மட்டும் தானே? கண்ணுட்டி உண்டா?
கன்றுக்குட்டி
அந்த கண்ணுட்டி எத்தனை வாங்கியிருக்கீங்க மொத்தம்? எல்லாமே உங்களுக்கு தானா?
இந்த அந்த மாடு ரெண்டு மாடு வாங்கிருக்கோம்.
ஆ, இது செவலை.
ஆ, செவலை.
இது எவ்வளோ இருக்கும் பால்?
அது அது பத்து லிட்டர் சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க.
பத்து சொல்லியிருக்காங்க. ஓ, ஏழு எட்டு இருக்கும்.
ஆ, ஏழு லிட்டர்.
ம், எவ்வளோ?
வாங்கின விலை முப்பது ரூபா சொன்னாங்க.
ஆ,
நாங்கள் இருபத்தேழு ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
இருபத்தி ஏழு.
இது முப்பத்தஞ்சு சொல்லியிருக்காங்க, முப்பத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கி இங்கேருந்து வண்டி
ஆ, எப்படி இருக்கு அண்ணாச்சி? வாங்குறவங்களுக்கு எப்படி இருக்கு? மற்றவங்களும் வந்து வாங்கலாமா?
வாங்கலாம்.
விலைகள் எப்படி இருக்கு? நல்ல மாடுகள் வருதா?
விலைகள் ஆ, நிறையா வருது. ஆனால் என்ன கண்டு இல்லாமல் நிறையா வருது.
உங்க ஏரியால எப்படி எனக்கு ஒரு லிட்டர் பால் எவ்வளவுன்னு போயிட்டு இருக்கு?
அங்கே ஐம்பது ரூபா போகுது.
அறுபது ரூபா.
ஆ, பரவாயில்ல.
பரவாயில்ல. சரி, என்ன தீவனம் கொடுத்தா நல்லா பால் கறக்கும்? உங்க அனுபவத்தை சொல்லுங்க.
சோழநாத்து அந்த
சோழநாத்து ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க எல்லாருமே. சோழநாத்து சோழநாத்துங்காங்கண்ணா.
சோழநாத்து தான் போதும்.
சோழநாத்து போட்டாதான் கறவை இருக்கும் போல இருக்கிறேன்.
ஆமாம், பால் பரவாயில்ல இருக்கும். அது குச்சி புண்ணாக்கு இந்த மாதிரி தவிடு.
மேய்ச்சல் வளர்ப்பீங்களா இல்லை?
மேய்ச்சல்.
மேய்ச்சல் மேய்ச்சலும் போயிட்டு வரும்.
ஆ, மேய்ச்சல்.
ராத்திரி ஏதாவது தீவனம் கொடுப்பீங்க.
ஆமாம், அப்படி.
சரிங்களா?
செய்திங்க கொஞ்சம் மாட்டை முன்னால காமிங்க. சின்ன சைஸ் மாடு எதுக்காக, என்ன தேவைக்காக?
ஆமாம், இது வீட்டு வீட்டு பால் காட்டி.
வீட்டு பாலுக்கு. நாட்டு மாடு கிராஸோ?
ஆமாம், கிராஸ்
ஆ, ஏன் இவ்வளவு சின்ன சைஸா வாங்குதீங்க?
இருக்குது. பொருளாதாரம் அவ்வளோ இருக்கு நம்மகிட்ட.
அப்படியா?
ஆமாம், நல்லா நல்ல பால் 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 நம்ம கறந்து போகிற ஒன்று ஒன்றா இருக்குங்காங்க.
குணத்துக்கு எப்படி இருந்து பால்? ஆ,
இருக்கிற பொறுத்து இருக்கு. நம்ம போட தீவனி தீவனத்தை பொறுத்து இருக்கு.
ஓகே. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
ரெண்டு லிட்டர் பால் இருக்கும்.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை?
சொன்ன வேணா பதினேழு ரூபா சொன்னார்.
ஆ, பதினஞ்சு ரூபா.
நான் பதினஞ்சு ரூபா கொடுத்தேன். ஆமாம், வண்டி இல்லை.
கண்ணுட்டி உண்டா இல்லையா? வேற என்ன சிறப்பு இந்த மாடு உங்களுக்கு ரொம்ப பிடிக்க என்ன காரணம்?
மாடு சின்ன மாடுல அஞ்சாறு புல்லு போட்டால் போதும். ஒரு ஒரு சின்ன கப்பல் தண்ணி வச்சாலே போதும், நிறைய வைக்க வேண்டாம்.
மேய்ச்சல் போமா வீட்டில்?
மேட்டில் மேய்ச்சல் போயிடும். மாடு ஏற்கனவே மட்டும் பத்து மாடு கிடக்கு ஏற்கனவே.
மேய்ச்சல் போயிட்டு வரோம். எல்லாமே சின்ன சைஸ் மாடு தானா?
நம்ம சகத்த மாதிரி மாடு போகிறாங்க.
இல்லை இப்படி நாலு மாடு சின்ன சைஸுக்கு வளர்க்க, ஒரு மாடு பெரிய மாடை வளர்த்துக்கலாம்ல.
அது செட் ஆகாது இல்லை, வராது வராது வராது.
இது நோய்கள்லாம் வராதானே? கம்ப்ளைண்ட்டே வராது. இப்போ அதுக்காக தான் இது வாங்கிட்டு போயிடும்.
ஆமாம்.
தூத்துக்குடியில இருந்து வரேண்ணே.
சின்ன சைஸு நல்ல அழகான நாட்டு மாடு.
ஆமா ஆமா, நாட்டு மாடு.
வெள்ளை வெள்ளையன்னு இருக்க நாட்டு மாடு தானே?
ஆமா, நாட்டு மாடு தான். நாட்டு மாடு வந்து இனங்கள் ரொம்ப கம்மியாகிட்டு இருக்கு. நாட்டு மாடு வளர்க்கணும்னு ஒரு ஆசை. ஏற்கனவே நாட்டு மாடு கிடக்கு, இருந்தாலும் நாட்டு மாடு வாங்கிட்டு போகணும், வாங்கிட்டு போறோம்.
திமிழ் இருக்குதா?
திமிழ்லாம் இல்ல அவ்வளவா.
கொஞ்சம் கிராஸ் தானோ?
ஆமா, இருபிறவி தான். ஒரிஜினல் நாட்டு மாடு கிடையாது.
குணத்துக்கு எப்படி இருக்கு அண்ணாச்சி?
குணம் அமைதியான குணங்கள்,
சின்ன சைஸ் சிம்பிளா இருக்கு.
சிம்பிளா இருக்கு. பால் கீழ் ஒன்றும் இருக்காது. ஒரு பொருளா இருக்கட்டும் வீட்டுல போய் அப்படின்னு சொல்லி இங்க போறதுக்காண்டி வாங்கிட்டு போறோம்.
பால் வேணும்ல, கொஞ்சமா பால். எவ்வளோ எவ்வளோ இருக்கும் பால்லாம்? சப்போஸ்
சப்போஸ் புண்ணாக்கானா என்ன ஒரு ஒரு லிட்டரு ஒன்றரை லிட்டர் இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும்.
ஒரு ஒரு வேலைக்கு.
ஆமா,
ஏன் வெள்ளை கலர் என்ன ஸ்பெஷல்?
வெள்ளை கலர் வந்து கொஞ்சம் நாட்டு மாடுல நல்லா இருக்கும், பார்த்தா கொஞ்சம் லுக்கா தெரியும், அழகு.
அழகு.
நாட்டு மாடு இல்லை எந்த மாடுமே வெள்ளை வெள்ளை நிறங்கள் வந்து கொஞ்சம் அழகா இருக்கும்.
இப்ப எல்லாம் வெள்ளையா தானே இருக்கு.
ஆமா ஆமா,
வெள்ளையை தான் விரும்புதாங்க. பிராய்லர் வெள்ளை தான். எல்லாம்
செம்பரை வெள்ளை இது வந்து ஒரு தனி ரகம்.
சொன்னாங்க, சொன்ன விலை.
இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்னு ஐநூறுன்னு முடிஞ்சிருக்கு. மாடு நல்ல மாடு, குணங்கள் அமைதியான குணங்கள். ஆமா, ஏதாவது நாட்டு பசு வாடல் பசு கிடைச்சா வாங்கிட்டு போகணும், வாங்கிட்டு வந்திருக்கோம். நாட்டு மாடு இனங்கள் வர வர ரொம்ப கம்மியாகிட்டு இருக்கு. அதனால நாங்க ஒரு ஏழு எட்டு பேரா சேர்ந்து அண்ணன் தம்பியா சேர்ந்து மாட்டு பண்ணை வச்சு வளர்த்துட்டு இருக்கோம். நாட்டு மாடு, சிந்து மாடு, ரேஸ் மாடு எல்லாமே கிடக்கு.
உங்க டீம் பேர் என்ன பேரு?
எங்க டீம் பேர் வந்து ப்ரோ பிரதர்ஸ்.
நாட்டு மாட்டு பால் குடிச்சா சுகர் வராது, ப்ரெஷர் வராதுன்னு சொல்றாங்க. உங்க அனுபவம்?
நாட்டு மாடு வந்து ரொம்ப சத்து, திக்னஸா இருக்கும். அப்படியே கறந்து கொடுத்தோம்னா எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும். தண்ணி சேர்க்காம கொடுத்தோம்னா ஒரு லிட்டர் எழுபது ரூபானாலும் நாட்டு மாடு வந்து தூத்துக்குள்ள விற்காங்கன்னு கேள்விப்பட்டோம்.
இல்ல நோய் வராதா? நாட்டு மாட்டு பால் குடிச்சா நோய் வராதுங்க, அது உண்மைதான்.
ஆஹ் நோய் வராது, உண்மைதான்.
ஏரல் பக்கம் பெருங்குளம், ரெண்டு இளங்கண்ணுக்குட்டி.
ஆமாம் ஆமாம், நாலு வயசு ஆகுது.
வயசு
ஆனா சைஸ் மீடியம் சைஸா தானே இருக்கு, கட்டையில தானே இருக்கு.
அவ்வளோதான், நாலு வயசு ஆயிட்டு. வண்டியில் போட்டு வசக்கிறோம்னா, ரேசி வண்டியில் வசக்கிறோம்னா மாடு கட்டையா இருக்கு. ஆ ஆமாம்
ரேஸுக்கா போகுது
ரேசுக்கு போகுது, விவசாயத்துக்கு போகுது.
அப்படியா?
ஆ
சின்ன சைஸா பூஞ்சிட்டு ஏதோ ஒரு சைஸ் எவ்வளோ?
பூஞ்சிட்டில் பூஞ்சிட்டில் வேண்டாம் மாடு.
எப்ப ரேஸ்ல ஓடுனதா?
ஆமாம் ஆமாம். விலை நான் ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தி மூணு சொல்லி நாற்பத்தி ஏழு வரைக்கும் கேட்டுச்சு.
நாற்பத்தி ஏழு ஐம்பது எதிர்பார்க்கீங்களா?
ஆமாம்,
ஆமாம் ஆமாம், விற்காம போகுது.
இப்ப விற்காம போகுது. ஏற்கனவே பிரைஸ்லாம் அடிச்சிருக்கா அந்த மாடு?
பிரேஸ் பிரேஸ் அடிச்சு ஓட்டப்படத்தை பாஞ்சாம் வச்சு ஓடி இருக்கு மாடு.
அப்படியா? பிரைஸ் அடிச்ச மாடு தானா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, அப்போ வச்சுக்கலாமே.
வச்சுக்கலாம்னா அவரால் பார்க்க முடியல, வயசாகி போச்சுல்ல தாத்தாக்கு.
அடி
கெட்ட முடியல, வைக்க முடியல, பாரம்பரிக்க முடியல அவரால்.
இந்த பிரைஸ் அடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்துல வித்தாச்சும் நல்ல ரேட்டுக்கு போகும்னு சொல்லுவாங்களா அந்த டைம்ல?
ஆ, அந்த ரேட்டுக்கு போனால் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் போவோம்.
என்ன
ஆ, ஒரு ஒரு வண்டியில் ஓடிச்சா ஒரு வண்டியில் வராது.
இப்போ ரேஸுக்குள்ளவங்க வாங்கிட்டு போகலாம்.
ரேவசூரில் வாங்கிட்டு போகலாம். ம், எண்பது பன்னெண்டு எண்பத்தி ரெண்டு பதினாறு முப்பத்தாறு
சரி, உங்க நம்பர் எதாவது இருக்கா? ரேஸுக்குள்ளவங்க யாராவது கேட்டால் கொடுப்பீங்க.
கொடுப்பீங்க.
சரி, நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது கேட்காங்கன்னா எவ்வளோ விலைக்கு நான் கொடுப்பீங்க? கடைசா அனுசரிச்சு கொடுங்க.
வேற ஒரு நான் ஐம்பது ரூபா கொடுத்துடலாம்.
ஐம்பது ரூபா எதிர்பார்க்கலாம்.
ஆ, என்ன வாங்கிடுவோம், கூட வாங்குவாங்க.
ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிடுவாங்களா இதெல்லாம்? ஆ, சுழி கிளியெல்லாம் எப்படி இருக்கு?
சுழிலாம் சுத்தம், ஒரு நாள் நல்லா இருக்கு எல்லாமே.
ஆ, பொருத்தம்
லைட்டாக இது இடம் மாடு மட்டும் கொஞ்சம் கட்டையாக இருக்கும்.
கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும்ண்ணே.
ஆ,
ஆனால் ஆனால் ஸ்பீடு
ஸ்பீடு நல்ல ஓவர் ஸ்பீடு.
ஓவர் ஸ்பீடு பறக்கும். வாங்கினா லாபம் தானே? சரி, ரேஸில் உள்ளவங்க
ஏன்னா ஓட்ட எப்படி முதல்ல பிடிச்சிடும்.
ரேஸுக்குன்னா செலவு ரொம்ப வருதோ இப்போ?
செலவு ரொம்ப இல்லை. மா மாத்திரை மருந்து மெடிசன் போட வேண்டியிருக்குல்ல, மெடிசன் அவரால் கொடுக்க முடியல, பாதுகாக்க முடியாத வந்தாச்சு.
ஓ ஓ. சரி சரி சரி. புண்ணாக்கு தவிடுல ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவாகும்னு வச்சுக்கலாம்?
ஒரு நாளைக்கு எப்படியும் குறைஞ்ச ஒரு நூற்றம்பது ரூபாயிரம். பருத்தி கொட்டை புண்ணாக்கு ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு வைக்கிறே இரநூறுவா இல்லை.
மாசம் பத்து ரூபா செலவு பண்ணாதான் மாடு.
அப்புறம் புண்ணாக்கு தவிடு பருத்தி கொட்டை இருக்குது, விற்காம கொண்டு வரோம்.
விவசாயி தான் நீங்க.
விவசாயி.